ஹாய் விவர்ஸ், பாண்டியன் வீட்டுக்கு ஒன்றாக வரும் கதிர் ராஜியாம். சக்திவேல் விரித்த வலையில் சிக்கிய மீனா. வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். விஜய் டிவியில் ஒளிபரப்பான என்றுதான் பாண்டியன் ஸ்டோர் 2 சீரியல் ஆகும். இந்த சீரியலில் தான் கோமதி, மீனா, செந்தில் அனைவரும் காரில் வந்து விட்டார்கள். ஆனால் ராஜி கதிராக டான்ஸ் ஆடி ஜெயித்த பைக்கில் தான் பாண்டியன் வீட்டுக்கு ஒன்றாக வரப்போகிறார்களாம். இது இவர்களுக்கான நேரம் என்பதற்கு ஏற்ப ஒருவர் ஒருவர் பேசி நன்றாக புரிந்து கொள்ளப் போகிறார்களாம். தான் கதிர் ஆசைப்பட்ட மாதிரி பைக்கை ஜெயித்து காட்டிய ராஜி அடுத்ததாக போலீஸ் ஆபீசராகவும் ஜெயிக்கப் போகிறாராம். இதற்கிடையில் தான் மீனா சக்திவேல் ஏற்கனவே முட்டிக்கொண்டார்கள். அதனால் சக்திவேல் மீனா வேலைக்கு ஆப்பு வைக்கும் விதமாக தான் சூழ்ச்சி பண்ணிவிட்டாராம். அதாவது தெரிந்த நபர் மூலம் மீனா வேலை பார்க்கும் இடத்துக்கு சென்று மீனாவிடம் கொடுப்பது போல சூழ்ச்சியும் பண்ணுகிறாராம். அந்த சூழ்ச்சியில்தான் மீனாவும் சிக்கிக்கொண்டு லஞ்சம் வாங்கின குற்றத்திற்கான மீனா மீது வீண் பழி என்று சுமத்தப்பட்டது என்று கூறப்படுகிறதா. இதுதான் சான்ஸ் என்று சக்திவேலும் லஞ்சம் கேட்டாங்க, நான் கொடுக்க மாட்டேன் என்று சொன்னதும் என் கண்ணு முன்னாடியே என் கடையை இடிச்சிட்டாங்க என்று சொல்கிறாராம். உடனே பத்திரிகையாளர்கள் அனைவரும் சந்தர்ப்பத்திற்கு ஏற்ற மாதிரி லஞ்சம் வாங்கினார் என்று போட்டு விடுகிறாராம். இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட பாண்டியன் குடும்பத்திற்கு இருப்பவர்கள் மீனாவை சந்தேகப்படாமல் மீனா மீது இருக்கும் நியாயத்திற்காகவும் கை கொடுக்கப் போகிறார்களாம். அந்த வகையில் தான் இந்த சூழ்ச்சி பின்னாடி சக்திவேல் தான் இருக்கிறார் என்பதை கண்டுபிடித்த மீனா எந்த தவறும் இல்லை என்பதை நிரூபித்து காட்டிவிட்டாராம். அடுத்ததாகத்தான் அரசின் நிச்சயதார்த்தம் மற்றும் கல்யாண வேலைகளும் நடைபெற உள்ளது. இதில் குளறுபடி பண்ணும் விதமாகத்தான் சுகன்யா ஏதாவது சதி செய்ய வாய்ப்பு இருக்கிறது என்றும், ஆனால் யார் என்ன சூழ்ச்சி பண்ணாலும் அரசிக்கு கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டும் என்று முடிவில் இருப்பதாக கூறப்படுகிறதாம். மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.